எம்பி தேர்தல் வரப்போ அடுத்த மாசம் வருது, நான் தான் நிக்கிறேன்.
போட்டு ஜெயிக்க வச்சிருவோம் ஐயா.
சரி சரி சரி.
போட்டு ஜெயிக்க.
முன்னாடியே உங்களை பார்க்க வந்தேன்.
சரி
சரி.
போடுறேங்க. மறுபடியும் வருவோம் நாங்க. தருவோம், ஆட்சிக்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் செஞ்சிருவோம். மாமாக்கு என்ன செய்யணும் செஞ்சிருவோம்.
கேட்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையை உயர்த்திடுவோம் இல்லையா? ஏய்யா, யார்ட்டையுமே எதுவுமே கை நீட்ட
யாரு? ராமச்சந்திரன் இருக்காருல்ல, அவருடைய சித்தப்பா.
ஆமா ஆமா, அவங்க திருமணத்துக்கு தான் வந்திருந்தோம்ல. நானு முதல்ல இந்த ஊருக்கு அதுக்கு தான் வந்தான்.
ராமச்சந்திரன் கல்யாணத்துக்கு
சரி
சரி
ஆ, சரி.
சரி சரிங்க.
தேர்தல் வரப்போதில்ல, எம்பி தேர்தல், நான் தான் நாம் தமிழர் கட்சியில இருந்து நிக்கேன். ஆ, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டேன்.
விவசாயினாலே அப்பா அம்மா சொல்லியிருந்தாங்க.
நாங்க தான் போட விடல.
சரி சரி சரி. உள்ள வா, சரி.
கண்டிப்பா ஓட்டு போடுங்க.
நீ மட்டும் அவன்
வேட்பாளர் நிக்கிறேன்.
வாங்க ஐயா, போட்டுருவோம்.
கண்டிப்பா ஓட்டு போடுங்க. ஆ, ஒரு மாற்றம் வரட்டும்.
சரி சரி.
எனக்கு வந்து அங்க சிவகிரி பக்கம். ஆ.
போடுங்க, மாத்தி போடுங்க.
வரேங்க.
மாற்றத்தை பார்ப்போம்.
போட்டுருவோம் ஐயா. ஆமா ஆமா.
நாம் தமிழர் கட்சியில இருந்து வரேன். வர எம்பி எலெக்ஷன் நான் தான் நிக்கிறேன். நான் கண்டிப்பா விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுறேன்.
நல்லா இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கும்ல?
இந்த தடவை நிக்கிறாங்க.
சரி சரி.
ஓட்டு போடுங்க, எல்லாரும் ஓட்டு போட சொல்லுங்க விவசாய சின்னத்துக்கு.
அதெல்லாம் போடுவோம்.
ஒரு மாற்றம் வரட்டும் இந்த வட்டமாச்சு.
ஆமா.
சரிங்கம்மா, நான் போயிட்டு
டீ குடிக்கலாமா? சரி சரி.
வரேங்க. சரிங்களா? இருக்கு, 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 இருக்கு.
ஒண்ணுமே சாப்பிடலையே.
நாங்க சாப்பிட்டதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது. இல்ல, நாங்க சாப்பிட்டதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது. அதனால வரிசையா ஒரு இடம் போயிட்டு சரி வா.
சரி சரி சரி. ஆ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
இப்படி வாங்கப்பா. கட்டாயம் ஓட்டு போடணும். கண்டிப்பா ஓட்டு போடணும். ஆ?
வாங்கம்மா, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மாமா.
கண்டிப்பா ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
மர்மம் தான் கன்ஃபார்மா.
ஆ சரி. ஆ சரி சரி.
இந்த வண்டி ஜம்முன்னு இருக்க, பின்னாடி பாருங்க.
சரி மாமா. அது எல்லாம்
தமிழன் நாடு.
தமிழன். ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்பா அதிமுக, பசங்க நம்ம
அதே மாதிரி தமிழன் சரி சரிங்க சரிங்க
மாமாவும் நமக்கு தான்.
சரி,
சரி சரிங்க. பிரிச்சு பேசாதே, குடும்பமே நமக்கு தான்.
சரி மாமா.
அதை சொல்லுவாங்க. நாம் தமிழர் சார்பா எம்பிக்கு எந்த தேர்தல் நான் தான் நிக்கிறேன். ஆ கண்டிப்பா ஓட்டு போடுங்க.
முதலமைச்சர்
வாங்கியாச்சு, சான்றிதழ் வாங்கியாச்சு.
ஆனா ஸ்காலர்ஷிப் பணம் வந்து
ஒரு உதவித்தொகை வரல, ஒன்றும் செய்யலை.
இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணுங்க. சான்றிதழ் இருக்குல்ல, அது இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணுங்க.
நான் அதான் சொன்னேன், நான் வந்து உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு. கண்டிப்பா கண்டிப்பா. இல்லை அதான் சொல்லிட்டேன்.
அப்ளை பண்ணுங்க. நம்ம அங்கே தாசில்தார் சும்மா பேச நான் ஃபாலோ பண்ண சொல்றேன்.
பேசு பேசு.
நான் பேசுறேன்.
அந்த உதவித்தொகை வர்றதுக்கு நாங்கள் அதான் காலையில சொல்லிட்டேன். அது உதவித்தொகை வர்றதுக்கு என்ன செய்யணுமோ நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
ம்.
சரி,
சரி, நான் பார்த்துக்கிறேன். என்ன சரி
உறுதியாக செஞ்சு கொடுங்க.
கண்டிப்பா நான் செஞ்சு
வேறு ஒரு நீங்கள் தான் கொஞ்சம் இது பண்ணணும். நமக்கு ஒன்றும் வேறு
சரி
இல்லை கண்டிப்பா
வசதி ஒன்றும் இல்லை. நம்ம நம்ம ஒரு ஆள் தான் வளர்த்து ரெண்டு பிள்ளைய படிக்கணும், எல்லாம் செஞ்சு ஒன்றும் ஒன்றும் முடியல.
சரி சரி.
ஆ
ஆமாம், அந்த கால்.
சரி,
உறுதியாக செய்யணும் செய்வோம்.
ஆ
கண்டிப்பா வாங்கி.
கண்டிப்பா செஞ்சிருவோம்யா. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு விட்டுருவோம்.
சரி.
நீ இப்ப விண்ணப்பிச்சு விட்டுருமா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா ஒன்று சுற்றுவோம்.
நான் தான் நிற்கிறேன். நாம் தமிழர் சார் தான். நான் கண்டிப்பாக ஆள் சொல்லுங்க.
இதான்
ஓட்டு போடுங்க.
சரி.
உங்களோட தான், மக்களோட தான் கூட்டணி.
கேட்காத கூட்டணியா?
மக்கள் கூட்டணி, மக்கள் கூட்டணி இருக்கு, ஆனா மக்களோட கூட்டணி இல்ல.
எல்லாரும்
கூட்டணி இருக்கு, ஆனா மக்களோட கூட்டணி.
இந்த எம்பி தேர்தல்ல நான் தான் நிற்கிறேன். மறந்துடாம ஓட்டு போடணும். ஆ சரி.
சங்கரன்கோவில் வரைக்கும் இருக்காங்க.
கண்டிப்பா வரும். ஐயா கட்டாயம்.
ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுமே.
கண்டிப்பா. ஆ வாங்க வாங்க.
சரி பாப்போம். பாரு.
சரி தம்பி.
போதும் போதும்.
பாருங்க,
சொன்னோம் வர முடியல, சென்னையில் இருந்தாரு.
அது சரி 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 சரி
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். அதான் சரி.
இன்னைக்கு ஒரு வேலையை வந்து பரவாயில்ல இருந்தது, சரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த முறை நான் தான் தேர்தல்.
ஆ சரி.
சரி சரி ஆ சரி.
இன்னைக்கு அந்த இதுக்காக
அவங்க ஆனந்த வந்தீங்க.
ஆமா, ஊருக்கு அவன் வண்டி ஆப்ரேஷனுக்கு போயிட்டு ஆமா.
குவாரிக்கா ஆ ஆ
அப்ப நான் என் பையன் தானே வந்து.
சென்னையில ஒரு கட்சி வேலையை போயிட்டாரு. இப்போ நேரத்தில் வந்தாரு.
சரி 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 சரியா சரி.
சரி
நான் தூங்கிட்டானா பையன்?
இல்ல அந்த
இல்ல.
ஆ
சரி
சரி.
வாங்க.
இல்ல, அவன் அங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கானே அவன்.
ஆ ஓட்டு போடுங்க, விவசாயிக்கு ஓட்டு போடுங்க.
வேட்பாளர்
சரி சரி.
விவசாய சின்னத்துல போட்டுருங்க.
ஆ ஐயா.
ஆமா ஆமா, அது அன்னைக்கு வேற இல்ல இல்ல நம்ம பார்லிமெண்ட் பதினொன்று தேதி உறுதியாகல, அதனால.
ஆ எம்பி தேர்தல் வரப்போ அடுத்த
சரி சரி சரி
ஆட்டா ஐயா
மாசம் வருது, நான் தான் நிக்கிறேன்.
சரி சரி சரி
போட்டு வச்சிருவோம் ஐயா.
ஆ சரி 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 சரி
சரி சரி.
போட்டு.
சரி.